உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஆடி பதினெட்டு, அதாவது ஆடி பதினெட்டாம் பெருக்கு வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு எந்த நேரத்தில் தாலி கயிறு வந்து மாற்றிக்கலாம், புதுமண தம்பதிகள் எந்த நேரத்தில் வந்து இதை வந்து உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, வருஷம் வருஷம் நம்ம அதை பார்த்துட்ருக்கோம். அப்பவும் சில பேருக்கு தெரியாமல் தகவல்கள் இருக்குது. அதை நம்ம வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை மறக்காமல் நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்க்கலாம். பதினெட்டாம் பெருக்கு, பதினெட்டு அப்படின்ற ஒரு நம்பரே ஒரு ஸ்பெஷலான நம்பராக தான் நம்ம வந்து எல்லோரும் பார்க்குறோம். இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் வழிபாடு பண்ணலாம், எந்த நேரத்தில் வந்து தாலிக்கயிறு மாற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து, அதாவது என்றைக்கு நான் முதல் நாள் சொல்லிடுறேன், ஆடி பதினெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் மூணாம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நீங்கள் வந்து கடவுள் வழிபாடு நீ வந்து பண்ணிக்கலாம். கடவுளுக்கு வந்து படைச்சி சாமி கும்பிட்றது, வீட்டில் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். தாலிக்கயிறு வந்து நீங்கள் எந்த நேரத்தில் மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று டு பதினொன்னே முக்கால், அதாவது பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் தான் மாற்றிக்க வேண்டாம். மதிய நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தாலிக்கயிறு மாற்றக்கூடாது. நான் ஏன் காலையில் வேண்டான்னு சொல்கிறேன்னா, நவமி நாள் அப்படின்றதுனால அன்றைய நாளில் வந்து மாற்றுறது அவ்வளோ விசேஷமாக இருக்காது. அதனால் காலை நேரத்தில் கடவுள் வழிபாட்டுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு மதியம் பதினோரு, அதாவது பதினோரு மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் தாலிக்கயிறு மாற்றிக்கொள்ளலாம், தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். தாலி கயிறை கழட்டி வச்சுட்டு மாற்றுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல தாலி கயிறு மஞ்சள் கயிறு முதல்ல நீங்கள் கழுத்தில் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து சாமிகிட்ட அம்பாள்கிட்ட வச்சு அதை வந்து நீங்கள் வந்து தங்க உங்களுக்கு எடுத்து போட்டுக்கணும். அதாவது வீட்டில் யாரும் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா உங்கள் கணவன் முதல்ல இருக்காங்களான்னு பாருங்கள். அவங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்கள வந்து போட்டு விட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக அவங்க கையில் கொடுத்து நீங்கள் அவங்க கையால் நீங்கள் போட்டுக்கலாம். ஆற்றுக்கரை ஆத்தங்கரைக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்றவங்க வந்தால் பெண்களாக எல்லோரும் சேர்ந்து போய் தான் சாமி கும்பிடுவீங்க. அப்படிங்கும்போது அவங்க அவங்க கையிலேருந்து நீங்கள் வந்து சாமியை அந்த தாலிக்கயிறை வந்து நீங்கள் கயிறு கோர்த்து நீங்கள் வந்து கட்டிக்கலாம். அப்படியும் சில பேர் செய்வாங்க. இல்லை எங்களுக்கு பக்கத்தில் எங்கேயும் நீர்நிலைகள் கிடையாது, நாங்கள் எங்கேயும் போக முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் தான் கும்பிட்றீங்க அப்படின்னா உங்களோட வீட்டுக்கிட்ட இருக்க கிணத்துக்கோ அல்லது பைப்புக்கோ அது மாதிரி நீங்கள் பொட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு அந்த வந்து பைப்புக்கும் கிணற்றுக்கும் நீங்கள் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து முக்கனிகள், அதாவது பழங்கள்லாம் நீங்கள் வாங்கி வச்சு காப்பரிசி செஞ்சு நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆத்தங்கரையிலையும் அது மாதிரி தான் அந்த மாதிரி வழிபாடு செய்வாங்க. புதுசாக தாலி கட்டிக்கிறவங்க அது மாதிரி தான் பண்ணுவாங்க.
புதுமண தம்பதிகள் வந்து நீங்கள் போய் ஆற்றங்கரையில் போய் மாற்றிக்கிறீங்க அப்படின்போது இது வந்து புதுமண தம்பதிகள் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் வந்து தாலி கயிறு மாற்றிக்கணும்னு நினப்பாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க வந்து மாலையை போய் தண்ணியில் விடுறது அந்த மாதிரியான சடங்குகளும் செய்வாங்க. அதுக்கு இந்த நாள் ரொம்பவே உகந்த நாள் தான். புது புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் இன்றைய நாளில் வந்து தாலி கயிறு புதுசாக மாற்றிக்கொள்ளலாம். தாலி பிரித்தும் கோர்த்து கொள்ளலாம். பழைய கயிறு மாற்றவங்களும் இன்றைய நாளில் வந்து மாற்றிக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். எல்லாருமே எல்லாராலையும் வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் ஆடி ஆடி பதினெட்டாம் பெருக்கு. இன்றைய நாளில் நம்ம என்னென்ன செய்கிறோமோ என்னென்ன பண்ணுறோமோ, அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம பிளான் பண்ணி வச்சுருப்போம், இந்த விஷயத்தை என்றைக்கு செய்யலாம் என்றைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆடி பதினெட்டாம் அன்றைய நாளில் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். தங்கம் வாங்குறதோ வெள்ளி வாங்குறதோ இல்லை வீட்டுக்கு தேவையான ஜாமான்கள் வாங்குறதோ இன்றைய நாளில் வந்து செஞ்சிங்கன்னா அது இன்னும் பெருக்கு பெருக்கான உங்களுக்கு ஒரு நிலைமையை வந்து உண்டு உண்டு பண்ணும். இது நீங்கள் தங்கம் தான் வாங்கணும் வெள்ளி தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. மங்களமான பொருட்கள், மஞ்சள், குங்குமம், அரிசி, உப்பு அந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் வந்து வாங்கினீங்கனாலே அது ரொம்ப உங்களுக்கான மங்களமான ஒரு செயலை வந்து உங்களுக்கு வீட்டுக்கு உண்டு பண்ணும். எல்லா வகையிலுமே வந்து நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். தங்கம் தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று தான். ஆடி பதினெட்டு அன்னைக்கு கோயில்களில் வந்து நம்ம சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா அன்றைய நாளில் சுமங்கலிகள் வந்து புடவை கொடுக்கறது, தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அதை நீங்கள் வந்து நீங்கள் செய்யலாம். உங்களுக்கான மாங்கல்ய பலம் இன்னும் வந்து அதிகரிக்கும். மாங்கல்ய தோஷம் இருக்கவங்களும் இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப விசேஷமான பரிகாரம் தான். கண்டிப்பாக நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.